மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் திண்ணை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் இன்று பல்வேறு சுவாரஸ்யமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்மிடையே பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நட்சத்திர பேச்சாளர், கம்பீரமாக பேசக்கூடியவர், துணிச்சல் மிகுந்த பேச்சுக்கு சொந்தக்காரர் திரு குடியாத்தம் குமரன் அவர்கள் நம்முடைய அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கிறார்.
நேற்று கும்பகோணத்துல மாநாடு கூட இது ஒரு ட்ரையல் தானே, என்ன ட்ரையல் தான்? அப்புறம் ஏன்டா பிஜேபி குல்பேஸ் அப்படிங்கிறீங்க அப்பனும் புள்ளியும்? விஜய் பொண்டாட்டிய பிள்ளைங்களெல்லாம் எங்கேயோ விட்டுட்டு த்ரிஷாவை கூப்பிட்டுன்னு ஆசை நாக்கி த்ரிஷா கூப்பிட்டுன்னு அதுக்கு கூட்டி கொடுக்குறான் பிஜேபி காரன் ஒரு ஃபிளைட் ஒன்று வச்சு. சார் விஜய் எப்படி கட்சி ஆரம்பிச்சான்? பிஜேபி காரன் கூப்பிட்டு திமுக ஓட்டை உடைக்கணும். நாங்க விஜய் கட்சி ஆரம்பிச்சிருந்தா பிஜேபி சொல்லி தானே.
நான்
கரியரை உன் கரியரு உன் கேரியரு டிஃபன் பாக்ஸ் அண்டா குண்டா ஏன் ஒதுக்கிட்டு வர? யாருங்க அவன் ஆதவ் அர்ஜுனா? நான் ஒன்னா பெரிய தியாகியா?
அப்ப உதயநிதி வெர்சஸ் விஜய், அதை நம்ம வந்து அப்படி கம்பாரிசனே நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம்.
அந்த கம்பேரிசனே பண்ணாதீங்க. திமுகவை தொடாம எவனாலையும் அரசியல் பண்ண முடியாது. என் கால் செருப்பு தூசல கூட திமுகவுக்கு பாதிப்பு கிடையாது. விஜய் கட்சி ஆரம்பிச்சது. Vijay is an labour of B J P. அவன் ஒரு லேபர். நீங்க சேனல்ல காட்டுறீங்களோ இல்லையோ, அவனை நேரா பார்த்தா இந்த செருப்பு எடுத்துன்னு அந்த சி வி சண்முகத்தை உங்க அம்மாலன்னு அடிப்பேன் நானு. காட்டினா காட்டுங்க, காட்ட காட்டி போங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
குடியாத்தம் குமரன் அவரை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமே நடக்குது. அதிமுக காரங்க தேடுறாங்க, ஒரு பக்கம் பாஜக காரங்க தேடுறாங்க, பத்தாவதுக்கு நேற்று கட்சி ஆரம்பிச்ச விஜய் கட்சிக்காரங்க வலைவீசி தேடுறாங்க, சீமான் கட்சிக்காரங்களும் சொல்லவே தேவையில்லை. ஆபீஸ்க்குள்ள வரும்போதே கன்மேனோட உள்ள வரீங்க. என்ன குடியாத்தம் குமரன் மேல அப்படி ஒரு கோவம் எல்லா கட்சிக்காரங்களுக்கும்?
உண்மை பேசுறேன், என்ன ஏன் மேல நோக்காம இருக்குது? உண்மை பேசுறேன். அவங்கவுங்க பொடி வச்சு பேசுவாங்க, நமக்கு அதெல்லாம் தெரியாது. நமக்கு எது இருந்தாலும் ஓப்பன் தான்.
உண்மை இல்ல, குமரனுடைய பேச்சு உண்மையை பேசினாலும் அது ரொம்ப கோவமா வெளிப்படுத்துறன்ற மாதிரி ஆதங்கமா பேசு.
ஓப்பன் தான், ஓப்பன் தான் நமக்கு எது இருந்தாலும். ஆமா பின்ன இல்லை இல்லை இப்போ அவங்க பேசுறதுக்கு நான் பதில் கொடுக்குறேன், அவ்வளோதான். ஐயோ, for every action there is an equal and opposite reaction according to the நியூட்டன்ஸ்லாம் நம்ம சின்ன வயசுல படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி அவங்க அவங்க பக அந்த நீங்க சொல்ற இந்த கட்சிகளுடைய ஆக்ஷனுக்கு குமரனுடைய ரியாக்ஷன் ஈக்குவலா இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, வீணா தகராறு பண்றது, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுத்து, அதாவது என்ன வச்சு இப்போ அதிமுகவா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்க சொல்ற நேத்து கட்சி ஆரம்பிச்ச விஜயா இருக்கட்டும், அந்த சீமான் சாமானா இருக்கட்டும், இல்ல பிஜேபியா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், அவங்க கட்சி தலைமையில் அவங்க பேர் வாங்கணும்னா குமரனை பத்தி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா நமக்கு ஒரு பேர் வந்துடும். அப்புறம் எப்படி வீட்டாண்ட போலீஸ் பாதுகாப்புன்னு தெரியும். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மரவெட்டிங்கிறானுங்கல்ல, நேற்று கூட ஏதோ கும்பகோணத்துல ஒரு மாநாடு போட்டு வெட்டியா பேசிக்கிறானுங்க அப்பனும் புள்ளியும்.
ஆமா ஆமா.
எதுவும் வேலைக்கு வேலைக்கு உதவாத ரெண்டு பேரும் அப்பனும் புள்ளியும் ராமதாசும் அன்புமணியும்
இல்ல, இது வெறும் ட்ரெய்லர் தான், இது ஒன்றும் மெயின் பிக்சர் உங்களுக்கு
அவனெல்லாம் சும்மா எல்லாம் ஊரே ஏமாத்துது. இந்த இந்த அந்த கூட்டத்தை காமிச்சு ராமதாஸ் அன்புமணியும் பொட்டி நல்லா எங்க அவன்ட்டு நல்லா அதிகமா பொட்டி கொடுப்பான் வாங்கி ஊரே ஏமாத்துற வேலை தான், வேற ஒன்றும் கிடையாது. இவனுங்கெல்லாம் பேசும்போது நான் அவங்களுக்கு ஈக்குவலா கொஞ்சம் இறங்கி அடிக்கிறேன். மற்ற என் கட்சியில் இருக்கிற செய்தி தொடர்பாளர்லாம் அவங்க கொஞ்சம் நாகரிகமா பேசலாம், நாகரிகமா பேசுறாங்க. நானும் நாகரிகமா பேசக்கூடியவன் தான்.
இல்ல. சமீப சமீபத்துல கூட ஒரு அரசியல் நாடகத்தெல்லாம் கூட அரங்கேற்றினாங்கல்ல, அப்பாவும் பையனுக்கும் சண்டை, அவரு இந்த பக்கம்.
அதெல்லாம் ஊர் ஏமாத்துற வேலை. நான் கூட உண்மை நினைச்சேன், ஊர் ஏமாத்துற வேலை அதெல்லாம்.
ஆ.
அதாவது வந்து தன் கட்சிக்குள்ள ஜனநாயகம் இருக்குது பாரு, குடும்பத்துல அன்புமணி தவிர்த்து வேற யாரும் வர்றது அன்புமணி விரும்பலன்னா அப்போ இது வந்து எல்லாரும் குடும்பத்துக்குள்ள வந்துடக்கூடாது, என் கட்சியை நான் எப்படி கொண்டு போறான்றது ஊர் ஏமாத்திர ஃப்ராடு கேப் மாதிரி முள்ள மாதிரி four twenty four twenty eight forty அரசியல் பண்றதுதான் ராமதாஸ் அன்புமணி. நேற்று கும்பகோணத்துல மாநாடு கூட இது ஒரு ட்ரையல் தானே, என்ன ட்ரையல் தான், என்ன புடிங்கிடுவீங்க நீங்க?
இல்ல, பாமகவின் முகமா பார்க்கப்பட்ட காடு வெட்டியோட குடும்பத்தினர் தளபதியை இப்ப சமீபத்துல சந்தித்து பேசின கோவத்தினோட வெளிப்பாடா கூட இதை பார்க்கலாம்.
ஆமாங்க, இப்போ காடு வெட்டி குருவை பத்தி அன்புமணி நேற்று பேசும்போது அந்த ஆள் பேசுறாரு. என்னன்னு கேட்டா, எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம், ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு இந்த மாநாட்டில்.
ம்
என்னவென்று கேட்டால், எங்கள் அண்ணன் ஜே குரு இல்லையோ, அடே எங்க அப்பா டேய் என்னாமா நடிப்படா சாமி, அப்பனும் புள்ளியும் நடிக்குங்களாடா அப்பா நடிப்பா.
ம்
அந்த குடும்பம் நடு ரோட்ல நிக்குது. என்னது, நீ காடு வெட்டி குரு என்கின்ற அந்த ஒரு தலைவன் இல்லை என்று சொன்னால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை எவ்வளவு விமர்சனம் பண்ணிக்கிறார்.
ரோட்டாணி.
காடு வெட்டி குரு எவ்வளவு பண்ணியிருக்கிறாரு. பட் அந்த வன்னியர் சங்கத்தை ஒன்னா சேர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியில வன்னியர்களை ஒருங்கிணைந்து அந்த பாமக என்கின்ற கட்சியை வளர்த்தது யார் என்று கேட்டால் ராமதாசோ அன்புமணியோ கிடையாது. காடு வெட்டி ஜே குரு இல்லைன்னா பாமகவில் வன்னியர்கள் கிடையாதுங்க. ஆனா அந்த குடும்பம் என்னாச்சுங்க? அந்த குடும்பம் கடைசியில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருத்துவமனையில அவருக்கு ஒரு லிவர் இன்ஃபெக்ஷன் ஆகி, அவருக்கு உடம்புல இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகி அவர் ஹாஸ்பிட்டலில் மரண போராட்டத்தில் படுத்து கிடக்குறாரு. அவர் சிங்கப்பூர் கொண்டு போகலாம் காப்பாற்றலான்றாங்க. அவங்க ராமதாஸ் கிட்ட போயிட்டு பண உதவி கேட்குறாங்க. என்கிட்ட எந்த பண உதவி கிடையாது. அவர் போய் அந்த ராமதாஸ் என்ன பண்றாரு, அந்த பெரிய மனுஷன் தைலாபுர தோட்டத்தை வெளியே கொண்டு வந்து அந்த தென்னந்தோப்பெல்லாம் காமிச்சுங்க, கீழே விழுது பாரு இந்த மட்டை, இந்த மட்டை விழுது இல்லை, இது விற்று தான் நாங்கள் சாப்பாடே சாப்பிட்டுக்கிறோம், என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஒரு குளுக்கோஸ் பாட்டில் வாங்கி கொடுத்துருப்பியா அன்புமணியோ இல்லை அவங்க அப்பா ராமதாஸோ அவருக்கு காடுவெட்டி ஜெய குருக்கு ஒரு ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுத்துருப்பியா, ஒரு ஆப்பிள் பழம் வாங்கி கொடுத்துருப்பியா?
ம்
அந்த ஆள் பேரை சொல்லி ஊரை ஏமாத்தி கடைசியில் அவருடைய உடலை மருத்துவமனையிலேருந்து வெளியே கொண்டு வரணும், பணம் இல்லை, நாலு லட்சம் அஞ்சு லட்சம். மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் எங்கள் திராவிட ஆழ்வார் அரக்கோண நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டாக்டர் ஜெகத் ரட்சகன், மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் ஜெகத் ரட்சகன் தான் பணம் கட்டி அவர் உடலை வந்து எடுத்து கொடுத்தாரு அவங்களுடைய குடும்பத்துக்கு. நான் இதை வந்து கேலி கிண்டல் பேசல, மனவேதனையோட பேசுறேன். அந்த குடும்பத்தை நடுரோட்ல விட்டுட்டு இப்போ காடு வெட்டி குரு காடு வெட்டி குருனா இன்னைக்கு அந்த குடும்பம் வந்து வன்னியர்களுடைய அந்த இருபத்தோரு பேர் இறந்தாங்க பாருங்க, அந்த சமூக சமூக நீதி போராளிகள், அவங்களாம் இடஒதுக்கீட்டு பிரச்சனையில அவங்க குடும்பத்தை அன்புமணி எதனா பண்ணிருக்கிறியா? நேற்று கும்பகோணம் மாநாடு போட்டு அவ்வளவு வாய்க்கிலேயே பேசுறீரே, அந்த குடும்பத்தை ஏதாவது பண்ணிருக்கிறியா? தலைவர் தளபதி அந்த வன்னியர்களுக்கு இருபத்தோரு பேருக்கு, இன்னைக்கு இருபத்தோரு பேரோ இருபத்தி ரெண்டு பேரோ அவங்களுக்கு எல்லாருக்கும் செலவு வச்சார். எல்லாருக்கும் செலவு வச்சு மணிமண்டபம் கட்டி கோவிந்தசாமி என்று சொல்லக்கூடிய முதல் முதல் உதயசூரிய சின்னத்தில் நின்ற ஒரு மாபெரும் ஒரு தலைவன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வன்னியர் சமூக அவருக்கு ஒரு சிலை வச்சு மணிமண்டபம் கட்டி அவங்க குடும்பத்துக்கு நிதி உதவி பண்ணி இவ்வளவு நன்மை பண்ணது யாருன்னு கேட்டா நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். முதல்ல வன்னியர் சமுதாயத்திற்கு நல்லது செய்த ஒரே கட்சி திமுக. இன்னைக்கு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழர்கள் டாக்டர் கலைஞர். நன்றி கெட்டத்தனமா ராமதாஸ் அன்புமணி பேசுறீங்களே, நல்ல சாவு சாவிங்க, நடு ரோட்ல சொர்ணாய்க்கை சாவ மாட்டீங்க. எனக்கு கோவரமா வராதா? வன்னியர்களை எம்பிசி பட்டியல சேர்த்தது யாரு? மோஸ்ட் பேக்வர்ட் காஸ்ட்ல சேர்த்தது யாரு? தலைவர் கலைஞர். கிட்டத்தட்ட லட்சம் பேர் மீது அன்னைக்கு எம்ஜிஆர் ஆட்சியில பொய் வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கெல்லாம் வாபஸ் பெற்றிருந்த யாரு? தலைவர் கலைஞர். சுட்டு சாகடிச்சாங்க எம்ஜிஆர் ஆட்சியில. அது என்ன அதிமுக ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி. அப்புறம் மருத்துவமனையில் இருந்தாரு. அப்ப கட்சியை கவனிச்சிருந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்றாங்க. பட் அதிமுக ஆட்சியில தான் இருபத்தி பேர் சுட்டு கொன்னாங்க. ஆனா தலைவர் ஆட்சிக்கு வந்தோடனே எம்பிசி கொடுத்தாரு, எல்லாரும் மீது போடப்பட்ட பொய் வழக்கு வாபஸ் பெற்றாரு, எல்லாரும் தியாகியை அறிவிச்சாரு, அந்த இருபத்தி ஒரு குடும்பத்துக்கு மாசம் மாசம் உதவித்தொகை கொடுத்தாரு. இன்னைக்கு அந்த தியாகிகளுக்கு சிலை வச்சு மணிமண்டபம் கட்டியிருக்கிறாரு. சோ வன்னியர்களுக்கு நல்லது செய்யுதுன்னு பார்த்தா கலைஞர் என்கின்ற அந்த ஒரு மாபெரும் தலைவன் இன்று தலைவர் தளபதி. நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க வன்னியர்களுக்கு ராமதாஸ் என்ன பண்ணாரு, அன்புமணி என்ன பண்ணாரு? வன்னியர் பேரை சொல்லி ஊரை ஏமாத்தி நேத்து இது வெறும் ட்ரையல் தானா, என்னடா போடுவீங்க? இப்ப ட்ரையல்னு காமிச்ச பிக்சரே போடு போடு, எங்க மாயாஜால போடுறியா, எந்த தியேட்டர்ல போடுற, போடு பிக்சரே போடு, அதே நாங்க பார்க்க தயார்.
இல்ல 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 பல்ல அவங்க பேசுற போதே பாத்தீங்கன்னா மூச்சுக்கு முந்நூறு வாட்டி தமிழ் வாழ்க, தமிழ் தமிழ் தமிழ்னு அப்பாவும் பையனும் சேர்ந்து அந்த தமிழ் பத்தி பேசாத இடமே.
அப்புறம் ஏன்டா பிஜேபி குல்பேஸ் தப்பிங்கிறீங்க அப்பனும் புள்ளியும்?
இன்னைக்கு மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு எல்லா இடத்துலயும் திமுக ம் ம் ம்
ஐயா சார், தமிழ் தமிழ் அப்பனும் புள்ளியும் பேசுறீங்கல்ல, ராமதாசும் அன்புமணியும் என்ன சொல்றது? ஏன் பிஜேபி குல்பேஸ் தான் வேணும், பிஜேபி குல்பேஸ் தான் நல்லா இருக்குதுன்னு தப்புறீங்க?
ஒருவேளை கூட்டணி கணக்கா இருக்குமோ? ஒருவேளை கூட்டணி கணக்குனால அமைதியா இருக்காங்களா?
அவன் தூக்கி உள்ள போட்டுருவான் பிஜேபி அன்புமணிய.
ம்
அன்புமணில பிஜேபி விட்டு எங்க வெளியே போக முடியாது.
ஓ, அப்ப மிரட்டி தான் வச்சிருக்காங்க.
பிராடு பையன் அந்த மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டு பண்ணதுல சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கும்போது எவ்வளவு ஊழல் பண்ணிக்கிறான் வட மாநிலத்துல.
ம்
தூக்கி உள்ள ரெடியாகுது, தூக்கி போய் திகார் ஜெயில போட்டுறா. ஜாவரே ஜா உள்ளுக்கப்பட்ட அந்த ஜாக்கர் ரோட்டி காவரே ரோட்டி காவுன்னு தூக்கி இந்திக்கார உள்ள திருடுவான் திகார் ஜெயில.
ம்
அதுக்கு அவன் பிஜேபி விட்டு போக முடியாது. சரி, ஒரு சூட் கேஸ் வாங்கணும், பிஜேபி விட்டு சூட் கேஸ் வாங்கணும் ஊரே ஏமாத்துறதுக்கு. நேத்து நீ ஒரு மாநாடு, இந்த மாநாடுக்கு திமுகக்கே மாநாடு பத்தி டேய் திருநெல்வேலிக்கே அல்வா திருப்பதிக்கே லட்டான்ற மாதிரி திமுகக்கு நீ மாநாடு, இந்த மாதிரி எத்தனை மாநாடு திமுக நடத்துது?
எங்களுக்கே மரணம். இதான் இப்போ தேர்தல் கிட்ட வரும்போது கம்பெனிங்கெல்லாம் என்ன பண்ணும், இந்த மாநாடு நடத்தும், நாங்க எங்க ஸ்ட்ரென்த்து அந்த மாதிரி ஒரு ஊரியா மாத்திரம் இல்ல. இதையெல்லாம் திமுக சந்திக்கும். வன்னியர்களுடைய ஓட்டு யார் பக்கம்னு கேட்டீங்கன்னா திமுக பக்கம். அந்த அந்த பெரிய மனுஷன் ராமதாஸ் உன்னை வந்து பார்க்க நான் அவமானமா நினைக்கிறேன்னு பேசுறான் அந்த ஆள். யாரு? டாக்டர் ராமதாஸ். பூரா சரக்கு போட்டு இந்த ராமதாஸ் உன்னை வந்து சந்திக்க நான் அவமானமா கருதுனும் போது குடியாத்த குமரன் வச்சு செய்வானா செய்ய மாட்டானா? என் தலைவன் தளபதி, நான் எதையும் எதிர்பார்த்து தளபதி வாழ்கன்னு சொல்ல, நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி வாழ்கன்னு சொல்ல, ஒரு தற்கொலை படையாக என் தலைவன் தளபதிக்கும் என் அண்ணன் உதயநிதிக்காக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னை வந்து பாக்குறது நான் அவமானமாகதுன்னா இப்ப எதை வச்சுடா சொல்றேன்? என் தலைவனை பார்த்து அவமானமா இருக்கிறது, அதுக்கு நான் வச்சு செஞ்சேன். அதுக்கு என் ஊட்டாண்ட வர்றது, கலாட்டா பண்றது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுற மாதிரி ஸ்டேஷனை முற்றுகையிடுறது, அதுக்கு இது முதலமைச்சர் மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர், தேச தலைவன் தலைவர் தளபதி இடத்திலே எங்கள் வேலூர் மாவட்ட திமுக செயலாளர், அணைக்கட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், இளம் புயல் மரியாதை கூறிய அண்ணன், எங்கள் குடும்ப அண்ணன் ஏ பி நந்தகுமார் அவர்கள் தலைவர்கிட்ட சொன்னார், குமரனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை, யாரும் நம்ம அவங்கள்ட்ட போய் தகராறு பண்ண தேவையில்ல, கட்சிக்கார சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் சொல்லி தலைவர் வீட்டுக்கு ஆர்ம்டு போலீஸ் பாதுகாப்பு கொடுங்கன்னாரு. சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு குடியாத்த குமரனுக்கு தனிப்பட்ட ஒரு முக்கியத்துவம், சட்ட ஒழுங்கு பாதுகாக்கணும், அந்த தெருவில் கலாட்டா நடக்கூடாது, வெளியே போகும்போது என்னை பார்த்து எந்த ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்றதால ஒரு துப்பாக்கி ஏந்திய போலீஸ். ஏங்க நடிகர் விஜய்க்கு பொண்டாட்டி எங்கேயோ விட்டுட்டு பாவம், ஆஹ் விஜய் பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் எங்கேயோ விட்டுட்டு த்ரிஷாவை கூப்பிட்டுன்னு ஆசை நாக்கி த்ரிஷா கூப்பிட்டுன்னு அதுக்கு கூட்டி கொடுக்குறான் பிஜேபிக்காரன் ஒரு பிளைட் ஒன்று வச்சு கோவா போறதுக்கு. அது பேர்னா கீர்த்தி சுரேஷா மூர்த்தி சுரேஷா, அதுக்கு ஒன்று அதை இவனுடைய இவனுடைய பழைய ஆளுக்கு ஒன்று கல்யாணம் ஆச்சு இங்கே கோவால, அதுக்கு ரெண்டு பேர் ஏற்றி ஒன்னா அனுப்புறான் பிஜேபிக்காரன்.
கீர்த்தி சுரேஷ்
அவனுக்கு என்ன பாதுகாப்பு? வியா டபிள்யூ எக்ஸா ஜெட்டா என்ன பாதுகாப்பு?
Y category.
வை கேட்டகரி. அவனுக்கு வை கேட்டகரி கொடுக்கும்போது தலைவர் தளபதியினுடைய முரட்டு தொண்டன் அண்ணன் உதயநிதியினுடைய முரட்டு பக்தன் குடியாத்த குமரன் ஏன் துப்பாக்கி வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கக்கூடாது
ஒருவேளை பிஜேபி விஜய்க்கு வந்து கொக்கி போட்டு பாக்குறாங்களா இந்த கேட்டகரியில வந்து பாதுகாப்பு?
சார்? அப்ப விஜய் கட்சி என்ன நீங்க எல்லாம் தெரியாம பேசினுக்கிறீங்க? மதிமுகம் தொலைக்காட்சி எவ்வளவு பெரிய ஒரு சேனல், என்ன நீங்க தெரியாம பேசினுக்கிறீங்க சார்? விஜய் எப்படி கட்சி ஆரம்பிச்சான்? பிஜேபி காரன் கூப்பிட்டு திமுக ஓட்டை உடைக்கணும்.
அப்போ நான்
நாங்க விஜய் கட்சி ஆரம்பிச்சிருந்தா பிஜேபி சொல்லிதானே
நான் என்னோட கரியரோட உச்சத்துல இருக்கும் போது அதெல்லாம் உதறிட்டு நான் கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்காக வந்திருக்கேன்.
என்ன புடங்கிறதோட உதவிட்டு வர உன் கரியரை, உன் கரியரு, உன் கேரியரு, டிஃபன் பாக்ஸ், அண்டா குண்டா ஏன் ஒதுக்கிட்டு வர? நீ ஒரு படத்துக்கு எவ்வளோ எவ்வளோ இரநூறு கோடி வாங்குற இல்லை, ஏன் ஒதுக்கிட்டு வர? நீ ஒன்றும் எத்தனை படம் நடிப்ப? பத்து படம் நடிப்பியா? உன் வயசுக்கு இப்போ ஐம்பது வயசு ஆகுது, அறுபது வயசு வரைக்கும் பத்து படம் நடிப்பியா? ரைட்டு, இந்த புடி ரெண்டாயிரம் கோடி வச்சுக்கோ. த்ரிஷா வேணுமா? வேற யாரு வேணும்?
இல்ல ஒரு நடிகரே வந்து
ஃபிளைட்டா? இந்த எத்தனை போ, இந்த ரெண்டாயிரம் கோடி வச்சுக்கோ. கட்சி ஆரம்பினா கட்சி ஆரம்பிச்சான். மாநாடு ஒன்று நடத்துறான், அது எவ்வளோ ஆகுது? இந்த இப்படி ஒரு நூறு கோடி இப்படி மாநாடுக்கு
இல்ல அவரே ஒரு நடிகர் பரந்தூர்ல போயிட்டு நேரடியா மக்களை சந்திக்கும் போது அவர் சொல்றாரு, அப்பா நீங்க எல்லாம் எவ்வளவு பெரிய நடிகர்னு திமுக நேரடியாவே தாக்குறாரு சார். திமுக நேரடியாவே தாக்குறாரு.
சார். இப்போ நான் கூலிக்கு மாரடிக்கும் போது கூலி கொடுக்குறவன் நீ எதோ பேசணும்னு சொல்லி கூலி கொடுக்கும்போது அப்படிதான் பேசி ஆகணும். இப்போ கூலி கொடுக்குறான் சார் பிஜேபிக்காரன், ஏய் நீ இப்படி எல்லாம் பேசணும். அவன் பிஜேபி திட்டுறான், என்னையும் திட்டு சேர்த்து.
நீ என்ன திட்ட அண்ணாமலை உனக்கு பதிலெல்லாம் சொல்லுவான், எச் ராஜா உனக்கு பதிலெல்லாம் சொல்லுவான். இதுல சும்மா நாடகம், ஒரு மக்களை ஏமாத்துறது. நம்ம எல்லாம் four twenty four twenty eight party தான், சங்கி கூட்டம். நீ சங்கி தான் வக்காளி, நீ சங்கி தான், விஜய் கூட இப்படி எல்லாம் திட்டு எங்களெல்லாம் திட்டிட்டு நீ திமுக திட்டினாதான் அப்ப பரந்தூர் விமான நிலையத்துல விஜய் பேச உண்மை நம்புவாங்கன்னு சொல்லி இதெல்லாம் சீனு. நாங்க பெரிய நடிக்கிறோமா? நாங்க நடிக்கிறோமா
இல்ல, இப்போ சமீபத்துல ஆதவ் அர்ஜுனா போயிட்டு தாவேக்கால இணைஞ்ச பிறகு திமுகவுடைய இம்பாக்ட் கிரியேட் பண்ணதான் போயிருக்கான்னு ஒரு பரவலா பேசுறாங்க.
சார்? என்ன நீங்க இப்படி எல்லாம்? அவன் யார் சார் அவன் ஆதவ அர்ஜுனா? குடியாத்தம் குமரன் சார். குடியாத்தம் குமரன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் எங்கள் தலைவர் தளபதிக்கு இருக்கிறார். அந்த இரண்டு கோடி தொண்டர்களிலே கடைகோடி தொண்டன் குடியாத்தம் குமரன். இந்த குடியாத்த குமரனுடைய கால் செருப்பு தூசிக்கு சமனில்ல. யாருங்க அவன் ஆதவ அர்ஜுனா? நான் ஒன்னா பெரிய தியாகியா? இன்னைக்கு எனக்கு நாற்பத்தி ஒன்பது வயசு. நான் மைக் பிடிக்கும் போது என் வயசு பதினாறு வயசு. பெங்களூர்ல படிக்கிறேன். அப்பயே நான் மைக் பிடிச்சிட்டேன். அவன் யார் அவன் ஆதவ அர்ஜுனா? அவன் அவன் லாட்சி வியாபாரி தானே அவன் லாட்சி வியாபாரி தானே அவன் திருட்டுல அடிச்சிட்டு இருக்கிறவன் தானே, சிங்கிள் நம்பர்ல அடிச்சிட்டு இருக்கிறவன் தானே. அவன் வந்து அவன் ஒரு ஆளு, அவன்கிட்ட பணம், அவன் மார்ட்டின் மருமகன் தானே அவன். அவன்லாம் ஒரு ஆளா போயிட்டு இதான் சார் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருந்து பிஜேபி ரெண்டாயிரம் கோடி கொடுத்து கட்சி ஆரம்பிக்க சொன்னான். மாநாடுக்கு ஒரு நூறு கோடி கொடுத்துக்கிறான். இப்ப அவன் சொல்றதெல்லாம் பேசினுக்கிறான். உனக்கு அவ்வளோ தில்லு இருந்தா ஏன்டா அவன் நிக்க வேண்டியதுனாடா இடைத்தேர்தலில் ஈரோட்ல? ஏன் ஈரோடு இடைத்தேர்தல் எவனுமே நிக்கல
எங்களுடைய இலக்கு ரொம்ப தெளிவா இருக்குது, எங்களுடைய எதிரி இவங்க தான் அப்படின்ட்டு அவங்க பிரகடனப்படுத்திட்டாங்க. சோ அப்ப அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக தான் எங்களுக்கு நேரடியா எதிரினா அப்ப அதிமுகவோட அவங்க கூட்டணி வைக்கிறதுக்கு தயாரா இருக்காங்கன்னு எடுத்துக்கலாம்.
ஐயோ நான் என்ன சொல்றேன், பழுத்த பழம் தான் கல்லடி போறோம்னு சொல்லுவாங்க. திமுகவை தொடாம எவனாலையும் அரசியல் பண்ண முடியாது. Not only in Tamil Nadu, in national politics also.
அப்போ விஜயோட விஜய்
திமுக தொடாம எவனாலையும் எவளாலையும் அரசியல் பண்ண முடியாது.
இல்ல இல்ல குமரன், விஜயோட கட்சி ஆரம்பிச்சது திமுக எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத தெளிவா சொல்றீங்க.
ஒரு கடுகளவில்லை. என் கால் செருப்பு தூசுல கூட திமுக பாதிப்பு கிடையாது. விஜய் கட்சி ஆரம்பிச்சது என்ன சொல்றது,
அப்ப உதயநிதி வெர்சஸ் விஜய், அதை நம்ம வந்து அது கம்பாரிசனே நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம்.
அந்த கம்பேரிசனே பண்ணாதீங்க. அண்ணன் Udhayanidhi leader, at present is deputy C M, is an future C M in future.
S,
அண்ணன் Udhayanidhi C M, Vijay is an labour of B J P. அவன் ஒரு லேபர், அவ்வளவுதான். அங்க வந்து அவன் ஒரு லேபரா இருக்கிறான். அவங்க காசு கொடுக்கறதுக்கு அவன் பேசுறான். அண்ணன் உதயநிதி அப்படி கிடையாது. அவர் ஒரு தலைவர், ஒரு அரசியல் பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்தவர். கருவறையிலே என் அண்ணன் உதயநிதி ஒரு தியாகி, போராளி. தன் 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 தாயினுடைய வயிற்றில் அண்ணன் உதயநிதி கருவாக இருக்கும் பொழுது தன்னுடைய தந்தை, இன்றைக்கு எல்லோரும் அப்பா என்று அழைக்கப்படுகிற எங்கள் தலைவர் தளபதி மிசா சிறையில் இருக்கிறார். மிசா சிறையில எங்கள் தலைவர் தளபதியை சந்திப்பதற்கு எங்கள் அன்னியார் செல்லும் பொழுது வயிற்றிலே கருவிலே குழந்தையாக இருக்கிறார். அவர் ஒரு அவர் அவர் பிறவிலே, அதாவது வந்து பிறவிலே கருவிலே அவர் ஒரு போராளிங்க. நீங்க உதயநிதி அண்ணன் உதயநிதியெல்லாம் நீங்க விஜய் கம்பேர் பண்ணவே கூடாது.
அவரு ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தையா இருக்கும் போதே நீங்க எல்லாம் சோசியல் மீடியால பார்க்கலாம், இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு இன்னைக்கு இந்தி தெரியாது போடா, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பேசுறார் என்று சொன்னால், அந்த மூணு வயசு நாலு வயசுல அவங்க அப்பா எங்க தலைவர் தளபதி போராட்டத்துக்கு போகும்போது அவரு கருப்பு சட்டை போட்டு போராட்டத்தை கொண்டு போறாரு. கோபாலபுரம் வீட்டு வாசல்ல நிக்கிற அந்த போட்டோ இன்னைக்கு சோசியல் மீடியால வரும். சோ விஜயும் உதயநிதி கம்பேரிசன் பண்ணக்கூடாது. ஆனா பிஜேபி வந்து அண்ணன் உதயநிதியை வந்துட்டு வீழ்த்தணுன்றனால தான் விஜயை கொண்டு வந்தாங்க. அது ஒரு விஜய்க்கு எவ்வளவு எவ்வளவு ஓட்டு வாங்குறானோ அவ்வளவு திமுக பிளஸ்.
இல்ல, திமுக வந்து அடிப்படையிலேயே பேச்சாளர்கள் தான் திமுகவுடைய பெரும் பலம். அது வந்து பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து இப்ப வரைக்குமே பேச்சாளர்களுடைய பங்கு அப்படின்றது தேர்தல் காலத்திலேயா இருக்கட்டும், சாதாரண ஒரு மேடை பேச்சுக்களா கூட இருக்கட்டும், காசு கொடுத்து போய் திமுக பேச்சாளர்கள் பேசின நிறைய கூட்டங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா உண்மை.
ஆனா இப்ப சமீபத்துல இந்த அரசியல் இந்த எதிர்கட்சியா இருக்கட்டும், அந்த அந்த அண்டு சிண்டு எல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, அப்பெல்லாம் வந்து ஒருமையில வந்து தலைவரை விமர்சிக்கிறதும் துணை முதல்வரை விமர்சிக்கிறதும் இதெல்லாம் வந்து கேட்டு ஏன் திமுக பேச்சாளர்கள் வந்து அமைதியா இருக்காங்க? ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது கடிவாளம் போடப்பட்டிருக்கா, இல்ல தலைமை கழகத்தால உங்களுக்கு ஏதாவது கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கா?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க இல்ல அநாகரிகமா பேசுறானே, அப்புறம் ஏன் குடியாத்தம் குமரன் பேச மாட்டான், அப்புறம் ஏங்க என்ன தேட மாட்டான்? ஏடிஎம்காரன் தேடுறான்னா பிஜேபி காரன் தேடுறான், விஜய் தேடுறான், சீமான் சாமான் தேடுறான், எவனை தேடினாலும் நேருக்கு நேரா வாடா, ஒத்த கொத்த பார்க்கலாம் தானே நான் கூப்பிடுறேன்.
இல்லைண்ணே, ஒரு இல்லைண்ணே ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள், மக்களுக்கான ஒரு முதல்வர், ஒரு மாபெரும் ஒரு தலைவர், உங்களில் ஒருவன் சொல்லிட்டு மக்களுக்காக நேரடியா வந்து அவங்கள சந்திக்க முடியலனாலும் தொலைக்காட்சி வாயிலாகவும் அவர் சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் உங்களில் ஒருவன் இந்த நிகழ்ச்சி மூலியமா வந்து பேசுறாரு. பேசும்போது நலத்திட்ட உதவிகள் ஒவ்வொரு மாதங்களும் நாங்க செய்யற நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு விளக்கி கூறுறாரு. அப்படி கூறும்போது காலை உணவு திட்டத்துல குறிச்சு குழந்தைங்கெல்லாம் வந்து என்னை அப்பான்னு கூப்பிடுறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெகிழ்ச்சியா இருக்குன்னு ஒரு ஆனந்த கண்ணீரோட ஒரு தலைவர் பேசுறது உண்மையாவே ஒரு பெரிய வரவேற்கத்தக்க விஷயம். தாய்மார்கள் மத்தியிலையும் குழந்தைங்க மத்தியிலையும் அது ஒரு பெரிய ஆனந்தம். நம்ம பெருந்திரளா கூட்டம் வந்து தலைவர் போய் பார்க்கும்போது குழந்தைங்க அப்பா அப்பான்னு கூப்பிடுறத பார்த்தது
ஆமா ஆமா, குழந்தைங்க டிவிலே, அதாவது மதிமுகம் டிவிலையும் காட்டுறீங்க, எல்லா தொலைக்காட்சியிலும் நான் பார்த்திருக்கிறேன். திமுக விமர்சிக்கிற தொலைக்காட்சி, விமே திமுக பாராட்டு எல்லா தொலைக்காட்சி அப்பான்னு குழந்தைங்க வந்து தலைவரை தளபதியை பார்த்து அப்பா அப்பான்றது ஒரு பாசம்.
இல்ல. அப்பான்ற ஒரு வார்த்தை ஆஹ் நீங்க இல்ல சமீபத்துல ஒரு ஒரு விஷுவல் ஒண்ணு எல்லாருமே இப்ப பரவலா பரப்பிட்டே வராங்க. இந்த சி வி சண்முகம் அதிமுகல இந்த அப்பான்ற வார்த்தைய அவ்வளோ கொச்சையா ஒண்ணு பேசி அதை வார்த்தையால நம்ம சொல்லக்கூட முடியாது, நம்ம தொலைக்காட்சியில அது சென்சார் பண்ணிடுவாங்க. அவ்வளோ கேவலமா அநாகரிகமா ஒரு முதலமைச்சர்னும் பார்க்காம இந்த மாதிரி பேசுறப்போ அது எப்படி நீங்க பாத்துட்டு?
சி வி சண்முகத்தை கேட்கறேன், நீங்க சேனல்ல காட்டுறீங்களோ இல்லையோ, அவனை நேரா பார்த்தா இந்த செருப்பு எடுத்துன்னு அந்த சி வி சண்முகத்தை உங்க அம்மாலன்னு அடிப்போம் நானு, காட்டினா காட்டுங்க, காட்ட காட்டி போங்க. அவன் பேசுறதை மட்டும் நீங்க தொலைக்காட்சியில காட்டுறீங்களே, அவன் இவன் ஒரு முதலமைச்சர் ஒருமையில பேசுறான், அவன் அப்பா அப்பாங்கன்னா ஆமா குழந்தைங்க தலைவரை பார்த்தா அப்பான்றார். ஏன்னு கேட்டா தாய் உள்ளத்தோடு தாய் உள்ளத்தோடு அந்த பிளஸ் டூ வரைக்கும் நீ அரசு பள்ளியில படித்திருந்தா நீ உயர்கல்வி படிக்கிறதுக்கு உனக்கு ஆயிரம் ரூபாய் அரசாங்கம் கொடுக்குது, எங்க வீட்டு பணத்தை நாங்க கொடுக்கல. உனக்கு தந்தை ஸ்தானத்தில் நான் ஆயிரம் ரூபாய் தரேன்.
புதுமை பெண் திட்டத்தின் மூலமா தான் தந்தை ஸ்தானத்தில் தரன்றார். சரி, ஆண் பிள்ளை ஆண் பிள்ளைகள் எங்களுக்கும் வேணும்னு கேட்கறாங்க. சரி, உனக்கும் தரேன். தமிழ் புதல்வன் திட்டத்துல தந்தை ஸ்தானத்துல உனக்கும் தரேன். அந்த சின்ன குழந்தைங்களுக்கு காலையில சிற்றுருண்டி, இப்படி பல்வேறு திட்டங்கள் நான் தந்தை ஸ்தானத்தில் மாணவர்களுக்கு சேரணும் போது பார்க்கும்போது குழந்தைங்கள்லாம் அவரை பார்க்கும்போது புல்லரிச்சு போய் அப்பா அப்பான்னு தளபதி பார்க்க, ஒரு தலைவனை பார்த்தா ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும். அப்போ அந்த தலைவனை பார்க்கும்போது நான் ஏங்க தலைவனுக்காக உயிரிடக்கூடாது? அப்படிதாங்க அந்த பிள்ளைகள் எங்களுக்கு யாருமே பண்ணலன்னும் போது அப்பான்னு சொல்றாங்க. அது இந்த சி வி சண்முகம் என்ன சொல்றது, குடிகார குடிகார எச்சப்பொறுக்கி புறம்போக்கு நாயி, அந்த குடிகாரனை அவனை குச்சி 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 அவனுக்கு மூளெல்லாம் மங்கி போச்சு. அவன் அப்பான்றது அவன் இவன் பேசுறான். பேசிட்டு எல்லாருக்கும் நீ அப்பான்னா அப்பா எந்த அர்த்தத்தை தருனா, நீ அந்த மாதிரி தாய் பிறப்புல பிறந்து நீ அப்படிதான்டா பேசுவ. முதல்ல நீ சரி, அவர் ரெண்டு குழந்தைக்கு அப்பா. எங்க தலைவர் தளபதி, தயவுசெய்து நீ மதிமுட்டுவில காட்டணும். என் தலைவன் தளபதி, அவருக்கு ரெண்டு குழந்தை, சிங்கக்குட்டி மாதிரி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இன்னைக்கு துணை முதலமைச்சர், நாளைக்கு முதலமைச்சர். Today def today deputy C M, tomorrow definitely C M. எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரோட புள்ள. ஆச்சா, இன்னொரு பொண்ணு மகாலட்சுமி மாதிரி எங்க தங்கச்சி செந்தாமரை, பேர குழந்தைங்க. அரசியல்லையும் ஆண்மகன், குடும்பத்திலையும் ஆண்மகன், எல்லாத்துலயும் ஆண்மகன் என் தலைவன் தளபதி. வீட்டுல நல்ல அப்பா, நாட்டுல மிக சிறந்த அப்பா, மக்கள் எத்தனை கொத்த நீ என்னடா நீ வீட்லயே அப்பா ஆகலையடா. என் தலைவன் வீட்லயும் அப்பா ஆயாச்சு, இந்த நாட்டுக்கும் அப்பா ஆயிட்டாரு. அப்புறம் அவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்குது? எடப்பாடி பழனிசாமி ஒரு மரியாதை வேணா. அவன் பேசுறான், நீ பேசலாமா? நான் எடப்பாடி பழனிசாமி கேட்கறேன் மதிமுக தொலைக்காட்சி மூலியமா, நான் சி வி சண்முகத்தை பேச மாதிரி உன்னை பேச எடப்பாடியே மரியாதையா பேசுங்க. அநாகரிகமா பேசும்போது ஏன் ஏன் குடியாத்துக்கு முறை கோவம் வராது? நாகரிகமா பேசுங்க. நீ நாகரிகமா பேசு, நான் அநாகரிகமா பேசுனேன் என் கட்சியில என்ன கூப்பிட்டு செருப்பால் அடிப்பாங்க. என்னடா பேசுற பிளட்டி நான்சென்ஸ், என்ன பேசுற நீ? சார், ஒரு ஒன்றரை வருஷம் முன்னால சார் தலைமை செயலகத்துல முதலமைச்சரைக்கு என்ன கூட்டு போறாங்க சார். வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் இளம் புயல் அண்ணன் ஏ பி நந்தகுமார் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் எங்க அண்ணன் ஏவா வேலு அவர்களும் கூட்டு போறாங்க. உள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே என் நேரு உள்ள உக்காந்துருக்காருங்க. உள்ள தலைவர்கிட்ட போன உடனே முதலமைச்சர்ல பார்த்தோன்னே எனக்கு அப்படியே கை காலெல்லாம் நடுங்கி போச்சு எனக்கு. முதலமைச்சர் உக்காந்து அப்படி கம்பீரமா உட்காந்து, வாங்க குமரன், வாங்க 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 தலைவர். ஏன் நீங்க அந்த சீமானை அப்படி பேச பேசுறீங்க? எச் ராஜாவை அவர் சீமானுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு அவனுக்கு என்னங்க பிரச்சனை? அவருக்கு கேட்கிறாரு. வேணாம் வேணாம், அந்த மாதிரி அநாகரிகமாலாம் சீமான எச் ராஜாலாம் பேசாதீங்க, அதெல்லாம் தப்பு. யாருங்க தலைவன் இதுல? இல்ல தலைவரை அவன் வந்து சீமான் திரு என் முன்னாலே அவன் பேசுறீங்க சார். சொல்றது தளபதி சார், முதலமைச்சர் சார் அவரு. அவன் ஒரு முறை இந்த செருப்பு கருப்பு சோப்பு செருப்பத்தை காட்டினான் தெரியுமா? அப்ப அவனை வச்சு சரியா செஞ்சேன். ஹோட்டல் மோட்டல் ஹோட்டல் ஒன்று வரும் பாருங்க, ஹைவே ஹோட்டல் ஒன்று வரும், அங்க நின்று வெளியே பேசுறேன். அப்பதான் அந்த வீடியோ பார்த்தா வந்து அது எனக்கு கண்டிச்சார், அப்படிலாம் பேசக்கூடாது. இதே அண்ணன் உதயநிதி அவர்கள் தலைமை செயலகத்தில் நடந்து வந்துட்டு இருக்காருங்க. அவரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அன்பில் மகேஷ் வராங்க. இவங்களை பார்த்த உடனே நான் ஒளிஞ்சு போய் நம்ம துணை சபாநாயகர் அண்ணன் கூ பிச்சாண்டி ரூம்ல போய் உள்ள நுழைஞ்சுக்கிறேன்.
ம். ம்.
என்ன அண்ணன் அண்ணன் நாளைய தமிழக அண்ணன் உதயா என்னை பார்த்துட்டாரு. பக்கத்துல அண்ணன் அன்பில் பொய்யாமன்ட்டு சொல்றாரு, குமரன் நாங்க நிக்கிறா அப்படின்னு கூப்பிடுங்கன்னாரு. அப்ப எங்க மாவட்ட செயலருடைய பிஏ தம்பி பொன்னேரி சிவான்னு சொல்லி தரதரம் இழுத்து போய் நிக்க வச்சிட்டார். மேல கை போட்டுக்கினாரு. மேலே கை போட்டுன்னு எதுவும் பேசல. அங்க மந்திரி நிக்கிறாங்க, எம்எல்ஏ நிக்கிறாங்க. லிஃப்ட் வரைக்கும் வந்துட்டார். லிஃப்ட் ஆன் வந்துட்டு ஏன் சிவசாமி பேசுனீங்க? இல்லைண்ணா அப்படி அவ்வளோ வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, பேசுங்க, நீங்க நல்ல பேச்சாளர் தான், நானே கூட உங்க பேச்சை ரசிச்சு கேட்பேன், பட் வல்கர்லாம் வேணான்னார். இது திமுகவின் தலைவர்கள். நீங்க எப்படிடா பேசுறீங்க? எடப்பாடி நீ அவன் மாதிரி பேசுறியா? இப்ப நான் சிவி சண்முகத்தை பேசுற மாதிரி எடப்பாடியை பேசிட்டா பேசணுமா? அப்ப எனக்கு கோவம் வருமோ வராது? அப்ப ஏன்னா அப்படி பேச மாட்டேன்?
இல்ல, அவங்க கட்சியிலேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அவங்க கட்சியில இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு ஒரு இடத்துல எல்லாமே.
எடப்பாடி நாளைக்கு அந்த பதவியில் இருப்பாரா இல்லையான்னு சொல்ல முடியாதுங்க சார்.
ம்.
ஆனா அந்த தொண்டை அதிமுக தொண்டனை நான் இழிவுபடுத்தி பேச விரும்பல. அதிமுக தொண்டை ஸ்ட்ராங்கா இருக்கான், கட்சியில் இருக்கான், அதனால அந்த கட்சி ஓடுது வச்சுங்களா.
ம்.
அவங்க நாளைக்கு அந்த அந்த அதாவது இப்ப பாருங்க, அந்த கேஸ் ஒண்ணு இப்ப ஓபிஎஸ் போட்ட கேஸு கொஞ்சம் இப்போ உயிர் வந்திருக்குது. இப்போ அந்த பெங்களூர் புகழேந்தி போட்டிருக்காரு அந்த கேஸை. பெங்களூர் புகழேந்தி இருக்கு அப்படியே, அவரு தான் அந்த கேஸை டீல் பண்றாருங்க ஆச்சுங்களா.
ஆமா, தேர்தல் ஆணையத்திற்கு வந்து அதிகாரம் கொடுத்திருக்காங்க. ம். ம்.
இப்போ தேர்தல் நேரத்தில் அவங்களுக்குள்ளே எடப்பாடி நீ லீடரா, வேலுமணி நான் ஒரு பக்கம், கொங்கு பெல்ட்னா நான் தான் ஒரு பக்கம், கே பி முனீஸ்வரன் ஒரு பக்கம், செங்கோ செங்கோட்டையன் ஒரு கூட்டத்தை கூட்டம் அப்படி தனியா வீட்டுல, அந்த பக்கம் உதயகுமார் ஒரு பக்கம், அந்த பக்கம் அந்த அங்க ஒரு பைத்தியக்காரன் பாருங்க, அந்த சயின்டிஸ்ட் தர்மாக்குள்ள போட்டவன் அந்த செல்லூர் ராஜ் அவன் ஒரு பக்கம், அந்த பக்கம் அந்த வோடபோன் நச்சிட்டாங்க அந்த ராஜேந்திர பாலாஜி அந்த புறம்போக்கு பையன் அவன் ஒரு பக்கம், இப்படியே அவங்களே செதறி கிடக்குறாங்க.
ம். செங்கோட்டையன் ஒரு பக்கம். ம். செல்லூர் ராஜு. ம். ம். ம்.
தொண்டன் கரெக்டாகிறான், தொண்டன் இருக்கிறான் கரெக்டா, அவன் முழிக்கிறான், என்ன பண்றது?
ம்.
தேர்தல் நேரத்துல எங்க அண்ணன் உதயா பின்னால வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது. சோ கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்று அம்மையார் செல்வி ஜெயலலிதா சொன்னார். பக்கத்திலே சசிகலான்னு சோழியை முடிச்சு போட்டான். ஆனா உண்மையிலே கண்ணு கட்டிய வரை ஆண்மையோட எங்கள் தலைவர் தளபதி அரசியலை எதிர்ப்பதற்கு எவனாவது எவளாவது தமிழ்நாட்டை இருக்கிறார் என்ற கேட்டால் இல்ல. சும்மா அறுத்து போட்ட கோழி மாதிரி துடிக்கிறாங்க. இந்த எலெக்ஷன்ல பாருங்க, இவனு சார் அரசினுடைய சாதனை தளபதி மக்களுக்கு பண்ணிருக்கிற நல்லது. அவர் இன்னி கூட தளபதி மருந்தகம் வந்திருக்குது, தளபதி எவ்வளவோ நல்லது பண்ணிட்டு இருக்காரு, நாளைய தமிழக அண்ணன் உதயா நல்லது பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். இதெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றது, அந்த குடிகார பையன் ராமதாஸ், இன்னொரு குடிகார பையன் அந்த அன்புமணி, அப்புறமா வந்து இந்த சீமான் சாமானு ஐட்டங்களை தள்ளின்னு போற பிளைட்ல இந்த நடிகர் விஜய், இவனுங்கெல்லாம் தளபதி வீட்டுல போய் அண்ணே கொஞ்சம் வாங்கினே வாங்க, என்ன இருங்க தேர்தல் வட்டம் இல்லை நீங்க வாங்கினேன்னு இவனுங்களே கொண்டு போய் தளபதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீட் ஷீட்ல உட்காந்து வச்சாங்க, சிஎம் சீட்ல உட்காருங்க நீங்க தான். அதன் பிறகு சாதனை கீதனெல்லாம் இவனுங்க அச்சி பிச்சுன்னு இவனு வச்சுக்கிறதுலயே ஓட்டு தானே தானா தானா போய் திமுக கொள்ற ஓட்டு விழுந்து அது பிறகு சாதனை தளபதி அண்ணன் உதயநிதி இந்த ஓட்டெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டும் போது இருநூறு பிளஸ் ஆகுமே தவிர இருநூறு மைனஸ் ஆகுது.
மிகவும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நாம் கேட்ட அனைத்து கேள்விக்கும் தனக்கே உரித்தான அந்த துணிச்சல் மிக்க அந்த பாணியில் மிக அருமையாக அனைத்திற்கும் மிக தெளிவாக விளக்கங்களை அளித்த நட்சத்திர பேச்சாளர் திரு குடியாத்தம் குமரன் அவர்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் மற்றொரு ஆளுமையுடன் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நான் உங்கள் பாலா.